ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கீறின பச்சை மிளகா போட்டு பொரிஞ்சதும் ஒரு மூணு மீடியம் சைஸ் ஆனியன் அதில் போட்டு நல்லா வதக்கணும். ஆனியன் வந்து இது வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும் இறாக்கெல்லாம். அது வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிட்டு மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் போட்டு அதுக்கு தேவையான மஞ்சள் தூளியும் போட்டு நல்லா வதக்கின பிறகு கழுவி வச்சுருக்க அரை கிலோ எறா வாங்கியிருந்தேன். அந்த எறாவை போட்டு அந்த தண்ணியிலேயே எண்ணெயிலையும் நல்லா பெரட்டி எடுக்கும்போது அது எறாலேருந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வரும் பாருங்கள். வந்தோன்னா தேவையான அளவு உப்பு போடும்போது அந்த உப்புடைய தண்ணியும் வெளியே வரும். அதெல்லாம் வந்த பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு அதை நல்லா பெரட்டின பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்த பிறகு திறந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்த பிறகு அதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு ஒரு டென் மினிட்ஸ் இன்னும் சுண்ட வச்சோம்னா நமக்கு நல்லா கிரேவி மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து கேஸை ஸ்லோ பண்ணி இதை பாருங்கள் எவ்வளோ கிரேவி ஆகிடுச்சு. இன்னும் வேணுன்னா கூட சுண்ட வச்சுக்கலாம். எனக்கு இந்த பக்கம் போதுங்கிறதுனால ஆஃப் பண்ணி மூடி வச்சிடறேன். பத்து நிமிஷத்தில் சுண்டிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.